Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் எதை பற்றி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி வந்து ஆன்லைன் ஜோதிட வகுப்பு 15 நாள் வகுப்பு வந்து ஆரம்பிக்க போகிறோம். வருகின்ற மே மாதம் 12ஆம் தேதி தான் வந்து இந்த வகுப்பு வந்து ஆரம்பமாகிறது. அன்றைய தினம் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, சித்ரா பௌர்ணமி. பௌர்ணமி அன்றே வந்து நம்ம இந்த வகுப்பை தொடங்குறனால அனைவருக்குமே வந்து ஒரு பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய தினமாக இந்த சித்ரா பௌர்ணமி அன்று வகுப்பு தொடங்குறோம். சரி, இந்த வகுப்பில் வந்து எந்த ஒரு காரியம் எடுத்தீங்கனாலும் சரி, பேஸ்ல இருந்து போகணும். அதாவது ஒரு பேசிக்ல இருந்து நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா தான் அந்தந்த நாலேஜுக்கு உண்டான ஒரு அர்த்த நிலைகள் உங்களுக்கு வந்து மனதுல வந்து பதியும். ஸோ திடீர்னு உங்களை வந்து நேரடியாக பலன் சொல்ல வைப்பது அப்படிங்கிறது முடியாத ஒன்று. ஸோ எதனாலனா நிறைய விஷயங்கள் ஜோதிடம் அப்படின்னாவே இன்னமுமே எல்லாருமே ஆராய்ச்சி மையம் தான் போட்டிருக்கோம். ஸோ எதனாலனா இது வந்து ஒரு எண்டு கார்டே இல்லை இதுக்கு. ஸோ அதனால 15 நாள் வகுப்புல அடிப்படையில இருந்தே வந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் முக்கியமானது அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து வந்து சொல்லி கொடுக்க போகிறேன். ஸோ ஆன்லைனில் தான் வந்து இந்த வகுப்பு வந்து நடக்கும். ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் எல்லாமே ஏற்கனவே வந்து துவங்கிருச்சு. ஸோ யார் யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்கணும், முறையான தாத்தா காலத்திலிருந்து என்னென்ன எந்தெந்த முறையில் நமக்கு ஜோதிடம் பார்த்தாங்களோ அந்த ஒரு அடிப்படையில் இருந்து தான் நான் உங்களுக்கு நடத்த போகிறேன். ஆன்லைனில் தான், அதுவும் இன்னும் டைமிங் மட்டும் அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ அதுவுமே வந்து ஏப்ரல் மிட் டேட்டில் வந்து டைமிங் அனௌன்ஸ் பண்ணிடுவேன், கிளாஸ் டைமிங்ஸு. இப்போதைக்கு டேட் மட்டும் நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒரு பேட்சில் வந்து 20 பேர் தான் வந்து போட்டிருக்கோம். ஏன்னா எல்லாருக்குமே நான் வந்து இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது கொடுக்கணும். நடத்துறது ஓகே, ஆனால் புரியக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொருத்தருக்குமே புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் 20 பேர் மட்டும்தான் ஒரு பேட்ச் அப்படின்னு கொடுத்ததே அதற்குண்டான காரணம்தான். சரி, இந்த ஜோதிட வகுப்பில் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்லையே என்னுடைய கன்சல்டேஷன் நம்பர் வந்து பின் பண்ணியிருக்கேன். வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் அல்லது கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஏற்கனவே வந்து போட்டிருக்கோம். லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வகுப்பில் கலந்துட்டு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அவங்கவுங்க சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்து கொள்ளவும், எந்தெந்த நேரங்களில் எந்தெந்த விஷயங்கள் நம்ம செய்யக்கூடாது, இந்தந்த விஷயத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே கணிச்சிக்கிட்டீங்கன்னாவே போதும். வாழ்க்கையில் பாதி விஷயம் உங்களுக்கு நன்மையாகவே இருக்கும். ஸோ தீமைகள்லாம் விலகி நன்மை தரக்கூடியதாக இந்த ஜோதிட வகுப்பு அனைவருக்கும் உதவி செய்யும். ஸோ எல்லாருக்கும் மிக்க நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் இலவச ஜாதக ஆலோசனை வந்து வழங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்டடோ காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.